இன்று ஒரு ஆத்திச்சூடி. ஔவை சொன்னது தான். என்ன குழந்தைகளே, ஆத்திச்சூடி பார்ப்போமா? வாங்க வாங்க. பருவத்தே பயிர் செய் அப்படின்னா என்ன? பருவம்னா என்ன? காலம். எப்போ விதையை தூவி பயிர்களை வளர்க்க வேண்டும், இந்த காலத்தில் இந்த பயிரை நடணும், இந்த விதையை விதைக்கணும், இந்த பயிரை வளர்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சு அந்த காலம் அறிஞ்சு நம்ம விதைகளெல்லாம் விதைத்து பயிரை வளர்க்கணும்னு சொல்கிறா. ஏன்னா அப்போல்லாம் ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க. அதாவது ஆடி மாதத்தில் விதை விதைக்கணும். அந்த மாதிரி ஆடினா மாதம் இல்லையா, காலம், பருவம். அதே மாதிரி தான் தை மாதம்னா அறுவடை செய்வாங்க. அந்த அறுவடை செய்கிறது பயிரை வளர்த்து நம்ம அதன் பலனை அடையிறதுக்கு அந்த நேரம் அறுவடை செய்வாங்க. அப்போ பார்த்தீங்களா, நடவு நடுற காலமும் ஆடி பட்டம் விதை விதைக்கிற காலம். அந்த மாதிரி காலத்துக்கு தகுந்து என்னென்ன பயிரை நாம் வளர்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறா. ஏன்னா மழை தப்பின காலத்தில் விதை விதைச்சா பயிர் வளராது. பயிர் அப்படியே மழை கொட்டிகிட்டே இருக்கிற காலத்தில் விதைச்சா அப்புறம் அது வந்து அழுகிடும். இதனால் அந்த பருவநிலையை பார்த்து நம்ம பயிர் செய்யணும். என்ன சுட்டீஸ்? பருவத்தே பயிர் செய். நன்றி.